வணக்கங்க. பட்டுக்கோட்டை கருப்பர் அமுதமுகில் சமையலேருந்து இன்றைக்கி என்ன ஸ்பெஷல் வீடியோன்னா இளநீர் பாயசம். இளநீர் வச்சு ஒரு பாயசம் பண்ணி காட்ட போகிறேன். அதாங்க ஸ்பெஷல். வாங்க எப்படி செய்கிறதுன்னு இதில் தண்ணி எடுத்து நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், நல்லா இலசான இளநீ தான், நல்லா ஓடு லேசாக தான் இருக்குது. இப்போ நம்ம இதை கொத்தி தான் இந்த தண்ணி எடுத்து பாயசம் வைக்க போகிறோம். பாருங்கள், தேங்காய் வைக்கல, லேசாக தான் இருக்குது. தேங்காய் பெரிய இளநியாக இருக்குது. இப்போ நம்ம இந்த கிண்ணத்துக்கு மாற்றி தண்ணியை காட்டுறேன். கிண்ணத்துக்கு மேலே இருக்குது. இதை வச்சு நம்ம கொஞ்சம் தண்ணி சேர்த்து இளநீர் பாயசம் வைப்போம். இந்த அளவு நல்லா வழுக்கையாக டேஸ்ட்டாக இருக்குது, சாப்பிட ருசியாக இருக்கும். நம்ம இளநீர் எடுத்துக்கிட்டு வெட்டி சாப்பிட்டுக்கலாம். இல்லைன்னா அப்படியே நைஸாக முணுக்கி போட்டு அடித்து பாலாகவும் ஊற்றி விடலாம் பாயசத்தில். நீர் ஊற்றி நம்ம பாயசத்துக்கு ரெடி பண்ணிட்டோம். நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ சேமியாவே சேர்ப்போம். கொஞ்சமாக சால்ட்டு, இப்போ சர்க்கரை போட்டுக்கணும். தேவையான அளவு சர்க்கரை போட்டு இப்போ இது கொஞ்சம் அவல் போட்டுக்கணும். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் இந்த அவல் பாயசம். இது இளநீர் பாயசத்துக்கு அவல் சேர்த்தா அதனால் கொஞ்சம் கொலக்கொலப்பு கொடுக்கும். அதனால் அவல் சேர்த்துக்குவோம். இப்போ கெட்டியாக புளிஞ்ச தேங்காய் பால் கடைசியாக ஊற்றுவோம். இது பால் ஊற்றி செய்யலை, தேங்காய் இளநீரில் செய்கிறதுனால தேங்காய் பால் தான் விடணும். இப்போ பாயசத்தை பாருங்க எவ்வளோ சூப்பராக ரெடியாக இருக்குன்னு. அந்த இளநீர் கலர் தெரியுது பார்த்தீங்களா? இப்போ என்ன பண்ண போகிறோம், ஒரு ஏலக்காய் முந்திரி எல்லாத்தையும் சேர்த்துட்டோம். இப்போ தேங்காய் பால் வந்து கொதிக்க வைக்கக்கூடாது. அதனால் இது ஒரு கொதி வந்தோடனே அதை ஊற்றி இறக்க போகிறோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இந்த இளநீர் பாயசம். காமிக்கிறேன். ரெடி ஆயிடுச்சு. தேங்காய் பால் ஊற்றி கேஸாக ஆஃப் பண்ணிடுவோம். சூப்பராக இருக்குது பாருங்கள் இளநீர் பாயசம். நான் உங்கள்கிட்ட கிண்ணத்துக்கு மாற்றி காமிக்கிறேன். பாருங்கள், சுவையான இளநீர் பாயசம் எப்படி ரெடி ஆகிட்டு பாருங்கள். எவ்வளோ செம்மையாக இருக்குது பாருங்கள். கலர் பார்த்தீங்களா, இளநீர் கலர்லேயே இருக்குது. பால் கொஞ்சம் சேர்த்துருக்கோம், தேங்காய் பால் தான் சேர்த்துருக்கோம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த பாயசம். நீங்கள் ஒரு முறை இந்த மாதிரி இளநியை வெட்டி கொஞ்சமாக தண்ணி விட்டு, இளநீ தண்ணியே இருந்தாலும் அதிலே வைக்கலாம். நான் வந்து ஒரு 100 தண்ணி தான் சேர்த்துக்கிட்டேன். இளநீ தண்ணி ஒரு அரை லிட்டருக்கும் கூடவே இருந்தது. நல்லா பெரிய இளநீ காய் இல்லையா, அதனால் அதை வச்சு நான் செஞ்சுட்டேன். தேங்காய் பால் அரை கப் ஊற்றணும். செம்மையாக இருக்குங்க இந்த பாயாசம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட. நீங்களும் இது மாதிரி மறக்காமல் இளநீர் கிடச்சிச்சின்னா ஒரு முறை இந்த மாதிரி பாயாசம் வச்சு சாப்பிடுங்க. மறக்காமல் ஃபுல் வீடியோ பாருங்கள். இளநியை வெட்டி அப்புறம் நம்ம கொதிக்க வச்சுக்கிட்டோம். அப்புறம் வந்து கொஞ்சமாக சால்ட்டு போட்டுக்கிட்டு தண்ணி கொதித்தோடனே சேமியா போட்டோம். அப்புறம் கொஞ்சமாக கொழகொழப்புக்காண்டி அவல் சேர்த்துக்கிட்டேன். அப்புறம் ஜீனி சேர்த்துக்கிட்டு அப்புறம் கேன்மானது சேர்த்துக்கிட்டு அப்புறம் முந்திரி ஏலக்காய், அவ்வளோதாங்க. செம்மையாக இருக்குது பாருங்கள் பார்க்கவே. இந்த மாதிரி மறக்காமல் நீங்கள் வைங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபுல் வீடியோ பாருங்கள். நன்றிங்க.